ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி சூப்பராக அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்பெஷலான நமது ராசி பலன்களை மட்டும்தான் பார்க்க போறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மோடு சந்ததாரராக மறுபடி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஏன்னா அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் அண்ட் ஆல் பட்டன் அழுத்தியிருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் தினசரி மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் கிருத்திகை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாளுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, நேரம் 7 மற்றும் 10 கூடிய புதன் பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருந்து கொண்டு குரு பார்வை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுகிறதுங்க. அது சிறந்த கிரக அமைப்புகள் நண்பர்களே. 5 கூடிய செவ்வாயும் குரு பார்வையை பெறுகிறது. மேலும் சூரியன் சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்றுள்ள நல்ல சூழ்நிலை இருக்கிற நண்பர்களே. இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியம் 12:43 பிறகு ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறார் நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு மனசுல புதிய புதிய ஐடியாக்கள், நிறைய சிந்தனைகள் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்கள் மூலமாக உங்க குழந்தைகளுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்களது குழந்தைகளுடைய கல்வியாகட்டும், உங்களது குழந்தைகளுடைய ஆரோக்கியம் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் மூலமாக இருக்கிறது. இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். தேவையான உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. உங்களது கூட இருக்கக்கூடிய உடன் இருப்பவர்கள் மூலமாக நிறைய ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் உங்களது புதிய வேலைவாய்ப்பு தொடர்பான முயற்சிகளில் அதிகமான வெற்றிகளை பெற முடியும். நல்ல எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் நல்ல வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வேலை தேடும் இளைஞர்கள் அதை பயன்படுத்திக் கொண்டு சிறப்பாக உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான கம்பெனியில பிடித்தமான வேலைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக சுபகாரியங்கள் எல்லாமே கைகூடி வருங்க. அதனால திருமணம் அல்லது இதர சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை இப்பொழுது உங்களுக்கு நீங்க சீக்கிரமாக முயற்சி செய்தால் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளலாம். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வேண்டும் நண்பர்களே. ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் கிடையாது. இன்றைய தினம் சில பேர் பெட் அனிமல் வச்சிருப்பாங்க, செல்ல பிராணிகள். அந்த செல்ல பிராணிகள் மீது அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
புதிய செல்ல பிராணிகளை நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நாள் முழுக்க காரிய வெற்றிகள் ரொம்ப அதிகமாக இருக்க நண்பர்களே. நிறைய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னைக்கு நல்ல சுலபமான ஒரு பரிவர்த்தனை நீங்கள் மேற்கொள்ள முடியுங்க. ஈஸியாக நீங்கள் பணத்தை இன்றைய தினம் பெற முடியும். ஒரு ஃபோன் பண்ணால் போதும், உடனடியாக உங்களுக்கு யூபிஐல அக்கௌண்ட்ல வந்து பணத்தை போட்டு விட்டுருவாங்க. அதன் மூலமாக நீங்கள் வர வேண்டிய பணத்தை வந்து வசூல் செய்து கொள்ள முடியும். அல்லது எங்கேயாவது கடன் உதவிகள் கேட்டிருந்தால் அது உடனடியாக கிடைக்கும். நீங்கள் கொடுக்க வேண்டிய இடத்துலையும் சிறப்பாக பணப்பரிவர்த்தனை மேற்கொள்வதற்கு அது நல்ல வசதியாக இருக்கும் நண்பர்களே. வியாபாரம் மிகச் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் மூலமாக நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்க நண்பர்களே. உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய வேலைக்கூடிய வழியில உங்களுக்கு சிறப்பான ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. பொருளாதார வளர்ச்சிகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. எனவே தேவையான உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தர உங்க அலுவலக பணியில நிறைய பேர் காத்திருக்காங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பாக உங்கள் காரியங்களை நீங்கள் வெற்றிகளை பெறுவதற்கு, அலுவலக பணியில நல்லா கெத்து காட்டுவதற்கு அது உங்களுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக உறுதுணையாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா திருமணமாகி குழந்தை இல்லாத இளம் தம்பதியர்களும் இப்பொழுது புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் திருமண வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். இந்த தினம் இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு நெருக்கம், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய யோகமான ஒரு நாள். இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள், நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள், இல்லறம் நல்லறமாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். எனவே இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமைவதை போல காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மனம் குறைந்த காதலருடான காதல் வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக இருக்கும் நண்பர்களே. மாலை நேரத்துல நீங்க சமூக நிகழ்ச்சிகள் எதையாவது கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்க காதலர் கூட கலந்துக்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். என்றாலும் இந்த தினம் நீங்கள் வந்து கடுமையாக வந்து நீங்க உறவுகளை பாதிக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீங்க செய்யக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமாக காதல் வாழ்க்கையில நீங்க உறவுகளை மேம்படுத்தக்கூடிய வேலைகளை மட்டும்தான் செய்யணுங்கிறத நீங்க மனசுல வச்சு செயல்படுங்க நண்பர்களே. இந்த தினம் உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு உங்க லவ்வர் வந்து தெரிஞ்சுக்குவாரு. உங்க காதலருக்கு உங்களுடைய பலம் பலவீனம் எல்லாமே புரிஞ்சுக்கிறதுனால சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் போகலாம். அதனால பொறுமையாக இருங்க. நீங்கள் கடுமையாக உங்க அன்புக்குரியவருடன் நடந்து கொள்ள வேண்டாம். காதல் வாழ்க்கையில நீங்கள் கடுமையை காட்டக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. மாலை நேரம் உங்களுக்கு சில சமூக நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தொழிலில் ஒரு பர்மனண்டான ஒரு நிலையான பணம் தேவைப்படும் நண்பர்களே. அதன் மூலமாக சில முதலீடுகளுக்கான வாய்ப்புகள் உருவாகுங்கன்னு நீங்க யோசிப்பீங்க. இன்றைய தினம் தொழில் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்க புதிய முதலீடுகள் செய்யலாங்க. ஆனால் அதற்கு தகுந்த ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது நண்பர்களே. நல்ல எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நீங்கள் செலவுகளை அதிகமாக செய்தீங்க அப்படின்னா தொழில் வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நீங்கள் மிக மிக சிறப்பாக கருத்துக்களை வெளியிட முடியுங்க. உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு கூடும். நீங்கள் உங்களது கருத்துக்களை வெளியிடுறதுல அதிகமான சந்தோஷம் மற்றும் மகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய செயல்பாடுகள் சிலவற்றை தவறுன்னு சுட்டி காட்டுறதுக்கு சில நண்பர்கள் வேணும். அந்த மாதிரி நண்பர்கள் எல்லாமே இன்னைக்கு உங்க கூட இருப்பாங்க. ஸோ உங்க செயல்பாடுகள் இருக்கக்கூடிய தவறுகள் இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வரக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக இருக்கிறது. உங்களுடைய தொடர்பு கொள்ளக்கூடிய முறை வந்து இன்றைய தினம் உங்களுடைய முக்கியமான பலமாக அமையும் நண்பர்களே. நீங்கள் எப்படி இருந்து உங்களுடைய கான்டாக்ட், உங்களுடைய உறவுகளை வந்து நீங்க வந்து அணுகுறீங்க, எப்படியெல்லாம் வந்து அவங்களுடைய உறவுகளோட நீங்க வந்து கலகலப்பாக இருக்கீங்க அப்படின்ற அந்த உண்மை இன்னைக்கு உங்களுக்கு புரியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் காத்திருக்குங்க. உங்களோட உறவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய முறையின் மூலமாக நல்ல உறவு பலப்படக்கூடிய வாய்ப்புகளை பெறுவாங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மற்றவங்க உங்களை பார்த்து கற்றுக்கலாம். அந்த அளவுக்கு சிறப்பாக மற்றவங்க கூட கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து அதிகமாக பெற்றிருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. ஸோ அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் கடுமையான செயல்பாடுகளை மட்டும் இன்னைக்கு செய்யாதீங்க. அது இல்லற வாழ்க்கையிலும் சரி, உங்களது காதல் வாழ்க்கையிலும் சரி, அது உங்களோட உறவுகளை பாதிக்கும். மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் கிடைக்கும் நண்பர்களே. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, அதுவும் ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். ஈஸியாக பணம் டிரான்சாக்ஷன் எல்லாமே முடிப்பீங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். உங்களது குழந்தைகளுக்கு உங்கள் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு நாள்ங்க. தித்திக்கும் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. ஆனா நீங்க கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ப்ரௌன் கலர், இன்னொன்று கிரே கலர். ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் அதிர்ஷ்டம் எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய ஜாப் கிடைக்கும் நண்பர்களே. வேலை தேடும் இளைஞர்களுக்கு இன்னைக்கு பொன்னான நாள். எந்த இன்டர்வியூ மிஸ் பண்ணிடாதீங்க. பிடித்தமான கம்பெனியில உங்களுக்கு பிடித்தமான வேலைகள் கிடைக்க நீங்கள் முயற்சிகள் மேற்கொண்டால் போதும், உங்களுக்கு அது சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. நிறைய ஐடியாக்கள், நிறைய சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. வேலை வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு பாண்டிங், நல்ல ஒரு நெருக்கம் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படும் நண்பர்களே. சில பேருக்கு பெட் அனிமல் மேல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அதன் மூலமாகவும் அன்பு பெருகும். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. தித்திக்கும் இல்லற வாழ்க்கை பெறக்கூடிய ஒரு நாள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.